Welcome to my channel online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
பிரபஞ்ச பேச்சாளராக திரு ஹரிராம் அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. கேபி சிஸ்டத்தோட சிறப்புகளை பற்றி பேசுகிறாங்க. வாங்கய்யா வாங்க, வந்து உங்களுடைய கருத்து.
பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அகண்ட மண்டலாக்காரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்வதம் தர்சிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆறாவது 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 கருத்தரங்கிற்கு வந்துள்ள அனைத்து ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருப்பூர் சகோதரர்கள் நடத்தும் இந்த கருத்தரங்கில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி கூறி, அதைவிட கரூர் டிவி ஏற்பாடு செய்துள்ள அவருக்கு மிக மிக நன்றி. எடுத்துக்கொண்டால் பல வழிகள் உள்ளன. ஜோதிடம் பார்க்க பல வழிகள் உள்ளன. அதில் ஒன்று பற்றி தான் நான் விளக்கமாக சொல்ல உள்ளேன். பாரம்பரிய முறை ஒன்று. அடுத்தது எடுத்தால் ஆரூடம். அக்கா ஈஸ்வரி அக்கா பார்க்குறாங்க சிறப்பாக, அது ஆரூட முறை. அடுத்தது அதிலேயே ஆரூட முறை, நான் சொன்னதும் ஒரு ஆரூட முறை தான், ஆனால் ஜாதகத்துலேயும் பார்க்கலாம். அடுத்தது எடுத்துட்டால் நீங்கள் சோழி சோழி உருட்டி பார்க்குறது ஒரு முறை. அதுக்கடுத்தது சகாதேவன் முறைன்னு நூற்றி எட்டு நம்பரில் ஒன்று சொல்ல சொல்லி அதை ஒன்பதால் வகுத்து மீதியை வச்சு சொல்லுவாங்க. அது ஒரு முறை சிறப்பானது, பர்டிகுலராக சொல்லும். அதுக்கப்புறம் எடுத்துட்டால் இதுலேயே சோழி தவிர மற்ற கிளி ஜோசியம், அதுக்கப்புறம் பன்னெண்டு நம்பரில் ஒன்று சொல்லி பார்க்குறது, இந்த மாதிரி ஏராளமான ஆரூடங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே கரெக்டாக வரும், ஒரு சிலருக்கு வராமையும் போகலாம். இப்போ நான் சொல்கிற மெத்தடு வந்து எப்படின்னா, ஆய்ந்து பல டீப்பாக, இப்போ Astrology எடுத்துட்டாலே இது ஒரு கடல் இல்லைங்களா சார், நீந்திட்டே இருக்கலாம். நான் நாற்பது வருஷம் நீந்துறேன், ஆனால் சக்ஸஸ் வருமாங்கிறது இவங்களால தான் தெரியும். இவங்களால தான் நான் ஃபேமஸ் ஆகிட்டு வரேன். அதனால் இது படிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் வர்றவங்கெல்லாம் படிச்சுட்டே இருங்க, லைஃப் லாங் படிக்கணும். ஏன்னா அவ்வளோ இருக்குது. என்கிட்ட இருபத்தி ஏழு டைரி நோட்ஸ் இருக்குது, ஆனால் அதை திருப்பி படித்து ஃபேமஸ் ஆக முடியல. அவ்வளோ இருக்குது நாலேஜ் வந்து. இது பெரிய கடல், அதில் நீந்திட்டே இருக்கலாம். நான் பல மெத்தடுகள் படிச்சிருக்கேன். அதில் கேபி முறைங்கிறது ஒன்று. அது எப்படி டீப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஜாதகத்தை கேபி முறையில் போடணும். இல்லாட்டி கூட நீங்களே போட்டுக்கலாம். அந்த லக்னம் கணிக்கிறது எல்லா எல்லா ஜாதகத்துலையும் இருக்கும். நீங்கள் பார்த்தாலும் லக்னத்தை சொல்லிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்னம் புள்ளியை எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு பாவமும் ஆரம்ப புள்ளி இருக்குது. இதில் வந்து ஒரு சாதாரண பாரம்பரிய முறை என்ன சொல்லுதுன்னா, முப்பது டிகிரி ஒரு பாவம் முப்பது டிகிரி அப்படின்னு எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு அதை சாலிடாக வச்சு அது எத்தனாம் பாவம், அதனோட பலன், அதில் உள்ள கிரகங்கள் பலன் அப்படி போகிறாங்க. இது பாரம்பரிய முறை. அப்புறம் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க. டெவலப் பண்ணும்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு புள்ளி இருக்குது. ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு புள்ளி வரும். பாவ புள்ளி அப்படின்னு பேர், பாவ ஆரம்ப புள்ளி. அதில் வந்து என்னென்னா பாரம்ப ஆரம்ப புள்ளியில் அது ரெண்டு மூணு மெத்தடு. அந்த புள்ளிக்கு பாஞ்சு பின்னாலையும் பாஞ்சு டி பாஞ்சு டிகிரி முன்னாலையும் எடுத்துகிட்டு பார்க்குறது, அது ஒரு மெத்தடு. அப்புறம் இந்த பா ஆரம்ப புள்ளியே ஆரம்பமாக எடுத்துகிட்டு பாவமாக பார்க்குறது தான் நான் சொல்கிற முறை. அப்போ ஆரம்ப புள்ளியிலிருந்து அது பாவம் மாறும். இப்போ அவங்க என்ன இந்த மெத்தடில் என்ன சொல்கிறேன்னா, பாவக பாவம் கட்டம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கலாம். எல்லா ஜோ ஒன் பேஜ் ஜோசியத்தில் ராசி கட்டம் இருக்கும், அப்புறம் என்ன இருக்கும் சொல்லுங்களேன், அம்சம் டி நைன் அப்படிம்பாங்க, நவாம்சம்பாங்க, அது இருக்கும், ரெண்டு தான் இருக்கும். ஆனால் சில ஜாதக கட்டத்தில் பாவகட்டமும் வரும். அது எப்படின்னா, பாவகட்டம் எப்படின்னா லக்னத்தை நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு டிகிரிக்கோ அல்லது அவங்க மெத்தடில் மாற்றி அதை போட்டிருப்பாங்க. அதில் எல்லாருக்கும் எல்லாருக்கும் சேமே இருக்காது. ராசி கட்டமும் பாவகட்டமும் சேமாக இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஏன்னா ஈஸியாக சொல்லிடலாம் ஜாதகம், ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் ராசி கட்டத்துக்கும் பாவகட்டத்துக்கும் ஒரு சிலருக்கு எல்லா கிரகமும் மாறும். நானே திக்கு திணறி இருக்கேன் மேட்சிங் பார்க்கும்போதோ அல்லது எது கிரகங்கள் பா ஒரு சிலர் சொல்லுவாங்க பாவகட்டம் வந்து எத்தனை எண்ணிக்கை, இப்போ சகோதரர்கள் எத்தனை, எத்தனை வீடு வாங்குவோம், அந்த மாதிரி இதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த முறையில் பாவகட்டம் தான் முக்கியம். ஏன்னா இதை பாவத்தை வச்சு தான் பார்க்குறோம். இப்போ ஒன்றாவது பாவம்னு எடுத்துட்டா இருபத்தஞ்சி டிகிரியில் புள்ளி விழுந்தா அப்போ அடுத்த இருபத்தஞ்சி வரைக்கும் ஒன்றாம் பாவம் அப்படி எடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த சிஸ்டத்தில் கேபி சிஸ்டத்தில் போடணுன்னா அஸ்ட்ரோசேஜ்னு ஒரு இது இருக்குது, அதில் போட்டுக்கலாம். நீங்கள் கணக்கும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ கணக்கு போட என்ன பண்ணணுன்னா, நீங்கள் நிராயண சங்கியை அப்படின்னு பஞ்சாங்கத்தில் எழுபத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. அந்த இதில் நீங்கள் லக்னம் கணிச்சது போக மீதியை எந்த ராசி வருதோ அதில் எடுத்துக்கணும். அப்புறம் ஒவ்வொரு ராசியாக அதில் இருக்கிற நாளிகை போட்டிருப்போம். அப்போ கூட்டிகிட்டே போகணும். அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு பாவமும் எங்கே ஸ்டார்ட் ஆகுது என்ன அப்படிங்கிறது அந்த டிகிரி தெரிஞ்சிடும். நீங்களே கூட போடலாம், ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனால் கணக்கு கொஞ்சம் துல்லியமாக எடுக்கணும். இப்போ துல்லியமாக எடுக்கும்போது அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போது ஆரம்ப புள்ளி கண்டுபிடிச்சிட்டோன்னா அப்போ அதனுடைய நட்சத்திர அதிபதி அது உங்களுக்கு தெரியும். ஒரு ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்கும், மூணு கிரகம் வரும். அது அதிபதி மூணு கிரகம் வரும். அப்போ அந்த நட்சத்திர அதிபதி அது அந்த புள்ளியில் அந்த அதிபதிக்கு உபகிரகம்னு ஒன்று. அது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? உபகிரகத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இவங்க நவாம் சாரி ராசியை ஒன்பதாக பிரிச்சிருக்காங்க, அது நவாம்சம். இப்போ அந்த இதை ஒன்பதை ஒரு புள்ளியில் வர்ற கிரகத்தை வச்சு மறுபடியும் ஒன்பதாக பிரிக்கிறாங்க. அப்போ எவ்வளோ மன்யூ மைன்யூட்டாக வரும் பாருங்கள், ஆச்சுங்களா வர்றது. இப்போ உதாரணமாக எடுத்துட்டால் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் உங்களுதுன்னு வைங்க. அப்போ புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் குரு அதி அதிபதி. அந்த குரு வச்சு குரு அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு பதிமூணு புள்ளி இருபது டிகிரி இருக்கும் இல்லைங்களா சார்? ஒரு பாதம் ஒரு நட்சத்திரத்துக்கு பதிமூணு புள்ளி டிகிரி. அது வந்து நான்கு பாதங்களாக பிரிக்கிறாங்க. இவங்க வந்து ஒன்பதாக பிரிக்கிறாங்க. ஏன்னா நவக்கிரகங்களுக்கு ஒன்பதா, அதாவது ஒன்பதை பிரித்ததை மறுபடியும் ஒன்பதாக பிரிக்கிறாங்க, மறுபடியும் ஒன்பதாக பிரிக்கிறாங்க. அது நமக்கு வேண்டாம், உப உப கிரகம்னு போகும். அப்போ இந்த ஒன்பதாக பிரித்து அதனுடைய இதை எடுத்துக்கணும், அதனுடைய கிரகத்தை, அதாவது உபகிரகம்னு பேர் அதுக்கு. அப்போ குரு குரு வந்திருக்கு, அதுக்கு உபகிரகம். அதை நீங்கள் ஒன்பதாக பிரித்து கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா பதிமூணு புள்ளி அஞ்சு அந்த ஒன்பது கிரகங்களுடைய இதுக்கு பிரிக்கணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார், நாங்கள் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதனுடைய பீரியட் மாறும் இல்லையா? சூரியனுக்கு ஆறு, சந்திரனுக்கு பத்து, செவ்வாய்க்கு ஏழு, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி பிரிக்கணும். அது கஷ்டம் அப்படின்னா நீங்கள் ஒன்று புள்ளி மூணு சாரி ஒன்று புள்ளி மூணு இல்லை, இதுதான் எல்லோரும் பண்ணுற தவறு. ஒரு டிகிரி முப்பது வினாடி ஆச்சுங்களா? இப்படி என்ன பண்ணுறாங்க அவங்க, செல்லை வச்சுக்கிறாங்க. இப்போ இதை கணக்கு போட ஒன்பதால் வகுத்து ஓ ஆறு புள்ளி அஞ்சா அப்படின்னு அது கணக்கு போடுறாங்க. அப்படி போடவே கூடாது. ஏன்னா இது செல்லில் வர்றது டெசிமல். நம்ம பத்து வச்சு பார்க்கக்கூடாது, அறுபது வச்சு தான் பார்க்கணும். அறுபது வினா அறுபது நாளிகை ஒரு நாள்.
அறுபது வினாடி பிரிக்கிறோம். அப்புறம் அறுபதை அதையும் செகண்டாக பிரிக்கிறோம். ஆக நாளிகையை வச்சு தான் நாம் பார்க்குறோம். நம்ம மெத்தடு எல்லாமே நாளிகை வச்சுருக்கு. அதை டிகிரியாக மாற்றிக்கலாம். நீங்கள் அந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்கு அதை மாற்றிக்கலாம். அதுக்கு இல்லை ஒரு சார்ட் இருக்குது, இத்தனை நாளிகை இத்தனை டிகிரி அப்படின்னு சார்ட் இருக்கும். அல்லது நான்கு நாளிகை ஒரு ஒரு மணின்னு நினைக்கிறேன், இல்லைங்களா சார்? நான்கு நாளிகை ஒரு மணி அப்படி எடுத்துட்டிங்கன்னா அது கூட உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பிரிச்சுக்கலாம். இப்படி அந்த இதை பிரித்து ஒன்பதாக பிரித்ததை உபகிரகம் கண்டுபிடிக்கணும். அந்த உபகிரகம் கண்டுபிடிச்சதை தான் நமக்கு காட்டும். என்ன அந்த உபகிரகம் எங்கே எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, எந்த பாவத்தில் இருக்குது, அதுக்கு தான் குறிகாட்டின்னு பேர். இப்போ பத்தாம் பாவம்னா பத்தை குறி காட்டுது அந்த உபகிரகம். நான் சொல்கிறது குரு அல்ல, உபகிரகம். உபகிரகம் பத்துலேருந்தால் பத்தை காட்டுதுன்னு அர்த்தம். உபகிரகம் ஏறிய நட்சத்திரம் செவ்வாய்னா செவ்வாய் எங்கே இருக்கோ அதை காட்டுது, அந்த பாவத்தை எடுத்துக்கணும். இப்படி அந்த உபகிரகத்தினுடைய எங்கே சார்ந்து இருக்கோ, தொடர்பு எதில் இருக்கோ அந்த நம்பரை எடுத்துக்கணும். அதுதான் முக்கியம். இப்போ இவ்வளோ நேரம் நான் எதுக்கு சார் இவ்வளோ இது சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய எய்ம், அதாவது இங்கு உங்களுக்கு சொல்ல வந்தது yes or no questions, is it is it possible அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது எஸ்ஆர் நோ கொஸ்டின்னா உங்களுக்கு இதில் வரும் இங்கிலீஷில். தமிழில் சொல்ல போனால் ஆம் இல்லை. ஏதாவது சந்தேகம் நிறைய அதுதான் வர்றாங்க, சந்தேகப்பட்டு தான் வர்றாங்க. எனக்கு வீடு கட்டுவேனா, நான் பாஸ் பண்ணுவேனா, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு திருமணம் ஆகுமா, இப்படி பல கேள்வி. நீங்கள் ஏதாவது சொல்லுங்களேன், ரெண்டு கவனிக்கிற கவனிங்க, ஏதாவது சொல்லுங்கள். இந்த மாதிரி கேள்விகள் ஏகப்பட்டது வரும் உங்களுக்கு. வந்த கேள்வியை ஒன்று சொல்லுங்கள், ஆம் இல்லைங்கிற வர மாதிரி. நோய் வருமா, நோய் நல்லாகுமா இல்லையா, இந்த மாதிரி கேள்விகள் தான் ஏராளமாக வருது. அப்போது இதுக்கு பதில் சொல்ல தான் நான் ஃபஸ்ட்டு பேசிக்காக கேபி சிஸ்டம்ங்கிறது ஒரு கடல், அதுவும் ஒரு சின்ன கடல், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது மிக சிரமம். ஆனால் எடுத்துகிட்ட வந்து பேசிக்கில் இதுதான், அதனுடைய பேசிக் இதுதான். என்ன உபகிரகம் கண்டுபிடிக்கணும், அந்த உபகிரகத்தினுடைய குறிகாட்டிகள், அதாவது எங்கே இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதெல்லாம் அந்த உபகிரகத்தை வச்சு பார்த்துக்கலாம். எப்படி ஒரு டேபிள் போட்டு கண்டுபிடிக்கலாம். இப்போது நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு கேள்விக்கு மூன்று அல்லது இரண்டு பாவங்கள் கொடுத்துருக்காங்க, முக்கிய பாவங்கள். அதில் வந்து நமக்கு பெனிஃபிட்டாக வர்றதெல்லாம் பதினொன்று வரும். நிறைய கேள்விகளுக்கு பதினொன்று வரும். இப்போ நோயின்னு எடுத்துட்டா பன்னெண்டு வந்துடும். ஏன்னா பன்னெண்டு தான் ஹாஸ்பிட்டலில் போடுறது, அதனால் இது காமன். அதே போல் நான் முக்கிய பாவம் இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது திருமணம்னு எடுத்துக்கிறேன். திருமணத்துக்கு எது முக்கிய பாவம்?
ஏழு. ஏழு தான் முக்கிய பாவம். அப்போ அந்த ஏழாம் இடம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு கேள்விக்கு எது முக்கிய பாவமோ அதை எடுத்துட்டு அந்த பாவம் எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எந்த புள்ளியில் ஸ்டார்ட் ஆகுது கரெக்டாக பார்க்கணும். சும்மா அப்ராக்சிமேட் எடுத்து பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அதை ஒன்பதாக பிரித்து அதுக்குள்ளே போக போகிறோம். அப்போ இது கரெக்டாக இருந்து மறுபடியும் ஒன்பதாக பிரிக்கணும். இது கஷ்டம் இல்லை. நீங்கள் ஒன்று புள்ளி முப்பது வச்சுக்கிட்டு ஆவரேஜ் எடுத்துக்கலாம். அந்த ஒன்பதை பிரிக்க பதிமூணு புள்ளி இருபதை ஒன்பதை பிரித்தா ஒன்று புள்ளி அப்ராக்சிமேட். அது இன்னும் கரெக்டாக வேணும்னா அதுக்கு நான் சொன்ன அந்த அஸ்ட்ரோசேஜ் அதில் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. அந்த இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அந்த மாதிரி இதில் போய் பார்க்கலாம். அல்லது அது முடியாது, அதுக்கெல்லாம் என்னால் என்னாலேயே நிறைய அந்த டிஸ்க் வாங்க முடியல. கேபி சிஸ்டத்தினுடைய டிஸ்க் ஒரு ஆண்டுக்கு ஏழாயிரம் ரூபா சொன்னார் நான் படித்தது. அது வந்து இதில் க ஆர்எஸ்புரத்தில் ஒரு செயின்ட்டுக்கிட்ட தான் படித்தேன் இதை டீட்டெயிலாக. அப்போ அந்த இது பார்க்கும்போது நீங்கள் அதை எடுத்துக்கணும். அந்த இது ஒன்பதாக பிரித்து என்ன இது வருதோ அந்த கிரகம் காமிக்கக்கூடிய அதுதான் குறிகாட்டிகள்னு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறது திருமணத்துக்கு. திருமணம் நடக்குமா நடக்காது? நிறைய பேருக்கு நடக்கிறது இல்லை. அதில் ஏதோ ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம், ஏன் நடக்கிறது இல்லைன்னு. ஏழாம் இடம் கேட்டிருக்கோம், ஏழாம் அதிபதி கேட்டிருக்கோம், அப்புறம் இன்னொன்று குரு கேட்டிருக்கோம் இல்லையா, சுக்கிரன் கேட்டிருக்கோம். இந்த நாளும் கேட்டால் அவனுக்கு நடக்கிறது கஷ்டம்தான். கஷ்டம்னா அது மற்ற கிரகங்கள்லாம் டீப்பாக பார்க்கணும், உடனே எடுத்த உடனே நடக்காதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் தெரியுங்களா, சூரியன் சுக்கிரன் டிஃப்ரென்ஸ் நாற்பத்தஞ்சு டிகிரி வந்தால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. வேணாம்மா நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், வேணாப்பா கல்யாணம் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒதுக்கிட்டே இருப்பான். அவங்களோட ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவங்களுடைய இது வந்து ஈடுபாடு வந்து வேறு முறையில் இருக்கும். சூரியன் சுக்கிரன் நாற்பத்தஞ்சு டிகிரி, அது நாற்பத்தஞ்சுக்கு மேலே போகாது. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். முக்கூட்டு கிரகங்கள் அவை சூரியன் சுக்கிரன் புதன், இது மூணு ஒன்றா இருக்கணும். ஒன்றா ஒரே கட்டத்தில் இருந்தால் அது அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படிங்கிறத நான் ஆராய்ந்து பார்க்கல. பாருங்கள், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிறது நான் இதில் கூட ஆதித்ய குருஜி மீட்டிங்கில் கூட கேட்டேன். அவர் சொல்லிகிட்டு இருந்தார், சூரியன் சுக்கிரன் புதன் இருந்தால் எப்படி அப்படின்னு. சார் சுக்கிரன் சேர்ந்து வந்தால் என்னென்னா இரு அதெல்லாம் அப்புறம் பார்க்கல அப்படின்ட்டார். அதனால் முக்கூட்டு கிரகங்கள் அது சுக்கிரன் கூடவே தான் வரும். அதனால் அதை பார்க்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒன்பதாம் அதிபதி, அது சாரி ஏழாம் திருமணத்துக்கு ஏழு. அப்போ இந்த மாதிரி பாவங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு ஏழு பதினொன்று, பதினொன்று சொன்னேன், நல்லதுக்கெல்லாம் பதினொன்று வரும் அப்படின்னு. பதினொன்று காமன், ஏழு முக்கிய புள்ளி, ரெண்டு உங்களுக்கு தெரியும். ஏன் ரெண்டு எடுக்கிறோம்? குடும்பம், குடும்பஸ்தானம் அது முக்கியம். குடும்பம் விருத்தியாகணும் ஏழு வரும், அஞ்சுக்கும் ரெண்டு வரும். குழந்தைக்கு குழந்தைக்கு ரெண்டு, அப்புறம் அஞ்சு, பதினொன்று, இந்த மாதிரி பதினொன்று நல்ல காரியத்துக்கெல்லாம் வரும். இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது அவை அந்த அந்த புள்ளியினுடைய உபகிரகம் இந்த கிரகத்தை காமிச்ச உபகிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி.
உபகிரகம் இருக்கிற நட்சத்திர அதிபதி இந்த குறிகள், அதாவது இந்த இடத்துல அல்லது இந்த தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும், திருமணம் நடக்கும். இந்த மூணு சாய்ஸ், ரெண்டுக்கு தொடர்பு இருக்கலாம், ஏழுக்கு தொடர்பு இருக்கலாம், ஏழை குறி காட்டலாம், அல்லது பதினொன்று குறி காட்டலாம். இந்த மாதிரி காட்டினா நடக்கும். இது ஒரு இதுக்கு தான், திருமணத்துக்கு மட்டும்தான். நீங்கள் எல்லாத்துக்கும் இதை பார்த்துறாதீங்க. ஏன்னா நான் சொன்ன குழந்தைக்கு அதை பார்க்கலாம். நான் சொன்னேன் ரெண்டு என்னங்க அஞ்சு பதினொன்று அதை பார்க்கலாம். அதே மாதிரி சிக்காயிட்டால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மூணு எடுத்துக்கணும், அதில் ரெண்டு, ஒரு சிலதுக்கு ரெண்டு வரலாம். இந்த மாதிரி பாவங்கள் குறிகாட்டுதான்னு பார்க்கணும். எது அந்த உபகிரகம், அது குறிகாட்டினா நடக்கும் நடக்காது என்பதை உறுதியாக சொல்ல முடியும் நம்ம. இப்போது நான் சொன்னதை உங்களுக்கு புரியலைன்னா இந்த சார்ட்டில் இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த சார்ட்டில் எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எழுதியிருக்கேன்னா, அந்த புள்ளி, அதாவது அந்த பாவத்தின் புள்ளி முக்கியம். அந்த பாவத்தின் புள்ளி எடுத்துக்கிறோம். அந்த புள்ளியில் உள்ள அதிபதி, அந்த அதிபதியின் உபகிரகம், அதுதான் இந்த ஸ்டேஜ். அப்புள்ளியின் நட்சத்திராதிபதி அது குரு, புனர்பூசம் குருன்னு சொன்னேன் எக்ஸாம்பிளுக்கு. அடுத்தது அந்த அதிபதி குரு உரிய புள்ளியின் உபநட்சத்திர சாரம், உபநட்சத்திர கிரகம் கண்டுபிடிக்கணும் முதல்ல. அப்புறம் சாரங்கிறது உங்களுக்கு தெரியும் என்னன்னு, அது ஏரிய நட்சத்திரம் உள்ள பாவம், இதெல்லாம் பார்த்துக்கிறீங்க. அப்போ அந்த உபநட்சத்திர கிரகம் நமக்கு இந்த புள்ளிகள், அதாவது திருமணம் ஆகுமா அப்படிங்கிற இதை பார்த்தீங்கன்னா முக்கிய பாவம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கண்டுபிடிச்சி நம்ம ஆகும் ஆகாதுங்கிறத எப்படி சொல்லலாம்? ரெண்டு ஏழு பதினொன்று, ரெண்டு ரெண்டு ஏழு பதினொன்று இது குறிகாட்டினா நடக்கும்னு உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படி உறுதியாக சொல்லலான்னா நம்ம அவ்வளோ டீப்பாக ஆராய்ந்து பார்த்துருக்கோம். இந்த மாதிரி டீப்பாக பல மடங்கு ஆராயலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்து பல மடங்கு நம்ம ஆராய்ந்து அதை கண்டுபிடிக்கலாம். நீங்கள் இதை முயற்சி பண்ணுங்கள். முயற்சி அதாவது நட்சத்திரம் பிரிக்கிறது கூட ஒரு டிகிரி முப்பது வச்சு கூட பிரிக்கலாம். அந்த சார்ட்டு கிடைக்கலன்னா நீங்கள் அதே மாதிரி இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அதை எங்கே அந்த பாவம் உதிக்குது அப்படிங்கிறத அதை கூட்டி கூட்டி ஒவ்வொரு ராசிக்கும் அவன் நாளிகை கொடுத்துருக்கான். அந்த இதில் சங்கிகை அந்த இதை வச்சு நீங்கள் ஒவ்வொரு பாவத்தையும் எந்த டிகிரியில் ஆரம்பிக்குது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்களே கூட போடலாம். காசு இல்லாட்டி இந்த மெத்தட் பண்ணிக்கலாம். இது ஒரு அப்ராய தோராய மதிப்பு. பட் அந்த கேபி சிஸ்டத்தினுடைய ஜாதகம் எடுத்தால் நீங்கள் கண்ணை மூடி டக் டக்குன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி சொல்லும்போது நீங்கள் இது இது ஒன்று தான் நான் சொல்லியிருக்கேன், எது நடக்குமா நடக்காதாங்கிறது. இப்போது அதை எடுத்து டைம் இருக்கு, அது எடுத்துட்டுனா இதில் முக்கியமாக ரூலிங் பிளானட்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ரூலிங் பிளானட்ஸ் என்னென்னா அஞ்சு ஆறு வரும். அஞ்சு முதல்ல சொல்லிடுறேன், அது குறிச்சிக்கணும்னா குறிச்சிங்க. ஒன்று, எந்த நாள் நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து ஆரூடம். நீங்கள் இது கூட ஜாதகத்தை வச்சும் பார்த்துக்கலாம். எந்த நாள் நீங்கள் ஆரூடமும் கலந்து ஜாதகத்தையும் வச்சு பார்க்குறது. ஆரூடம் பார்க்க வந்த நாள் அதை எடுத்துக்கிறோம். இப்போ சனிக்கிழமை அப்படின்னா சனி, அது ஒன்று. ரெண்டாவது, சனிக்கிழமை என்ன டைமுக்கு வந்தாங்க, அந்த டைமில் சந்திரன், ஏன்னா ஒரு நாளைக்கு சந்திரன் ஒரு ராசியில் எந்த நட்சத்திரம் வேணாம், ஆனால் அந்த சந்திரன் உள்ள ராஸ் நட்சத்திர அதிபதி, அப்புறம் பாவாதிபதி. எவ்வளோ ஆச்சுங்க? எவ்வளோ எவ்வளோ கிரகங்கள் வந்திருக்கு? போச்சுடா, எனக்கே தெரியலையா. ஒன்று ரெண்டு மூணு. ஒன்று வந்து அந்த லக்ன பாவம், சாரி லக்னமே சொல்ல, சந்திர அதாவது டே வாரம் அப்படின்னு சொல்லுவோம். டே வந்து வாரம் சொல்லுவோம், அந்த கிழமை. ரெண்டாவது வந்து என்ன சொன்ன, சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி, அப்புறம் சந்திரன் நின்ற பாவம் பாவாதிபதி. இப்போ உதாரணமாக அதான் நீங்கள் பிறந்த ராசி கூட இருக்கலாம், அல்லது இன்றைக்கி வந்து சந்திரன் எங்கே எங்கே இருக்குன்னு பார்த்து பூசம், பூசம் ஆயில்யம் வந்துருச்சு. அப்போ எங்கே இருக்கும்? கடகத்தில் இருக்கும். அப்போ கடகத்தினுடைய அதிபதி சந்திரன் இன்றைக்கி எடுத்துட்டான். அப்போ இன்றைக்கி சனி சந்திரன் அந்த மாதிரி வருது. அப்போ எத்தனை ஆச்சு? மூணு கிரகம் ஆச்சுங்களா? வாரம், அப்புறம் சந்திரனுடைய பாவம் கடகம் சந்திரன், சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதி அதை எடுத்துக்கணும். ஆயில்யம்னா இப்போ ஆயில்யம்னா நினைக்கிறேன் இன்றைக்கி அநேகமாக புதன் எடுத்துக்கணும். அப்போ மூணு ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு வேணும் ஆச்சுங்களா? மூணு ஆச்சு, இன்னும் ரெண்டு கிரகங்கள் நான். அது எப்படின்னா லக்னம் அதிபதி, லக்னம் உள்ள புள்ளி அதிபதி. இங்கே லக்ன புள்ளி தான் முக்கியம், லக்ன புள்ளி தான் முக்கியம். அப்போ லக்ன புள்ளியினுடைய நட்சத்திர அதிபதி அதை எடுக்கணும். அப்போ லக்னாதிபதி, லக்னம் உள்ள லக்ன பாவத்தினுடைய நட்சத்திர புள்ளி, நட்ச ஏரிய நட்சத்திர அதிபதி அதை எடுத்துக்கிறோம். அப்புறம் லக்னாதிபதி எடுத்துக்கிறோம். லக்னாதிபதி நின்ற பாவம், லக்னாதிபதி ஏரிய நட்சத்திரம். இது ஐந்தும் தான் நமக்கு ரூலிங் பிளானட்ஸ்ன்னு சொல்கிறோம். எந்த கேள்வி இது இது மட்டும் இல்லை, நான் சொன்னது ஆம் இல்லைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இதில் எது வேணால் பார்க்கலாம். எப்போ நடக்கும், என்ன நடக்கும், எங்கே நடக்கும், அதெல்லாம் கடல். அதை சொல்லிகிட்டு இருந்தால் இவங்கெல்லாம் திட்டி போடுவாங்க நீங்கள். அதனால் அது ஆர்வம். இந்த ரூலிங் பிளானட்ஸ் தெரிஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் என்ன பண்ணணுன்னா, அவங்க கேபி சிஸ்டமில் போட்டிங்கன்னா அவங்க பாவம் அப்படின்னு வரும். இது ஒரு தாத்தா கூட சொல்லிட்டு இருப்பார் எல்லா மாநாட்டிலையும், வயசான தாத்தா. பாவம் அதில் என்னென்ன பா அந்த பாவம் குறிகாட்டுது, முதல் பாவம் எதெல்லாம் குறிகாட்டுது அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் பாவ அதிபதி உள்ள நட்சத்திரம், ஏரி நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் உள்ள கிரகங்கள் அப்படி எல்லாம் எடுத்து ஒரு லிஸ்ட் போட்டிருப்பாங்க. அதை முதல் பாவம் ரெண்டா பன்னெண்டு பாவமாக பிரிச்சிருக்காங்க. அப்புறம் கிரகம் எடுக்கிறாங்க. சூரியன் அடுத்து சந்திரன், இந்த மாதிரி கிரகங்களை எடுத்து அதுக்கும் பாவ குறிகாட்டிகள் போட்டிருக்கோம். அந்த குறிகாட்டியை பார்த்து நீங்கள் சொல்லிடலாம். குறிகாட்டிகள் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அப்போ அந்த குறிகாட்டிகளில் வர்ற கிரகங்களும் இந்த ரூலிங் பிளானட்ஸில் வர்றவங்களும் பொதுவாக எடுத்துக்கணும். பொதுவாக உங்களுக்கு வரலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாக வரும் எப்படியும். ஏன்னா இதில் உங்களுக்கு அஞ்சு வந்துடுது, இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். ராகு கேது உள்ள அதிபதி அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ ஆறாயிரது இல்லை. இந்த ஆறு கிரகங்களில் அங்கே வர்ற நீங்கள் கணக்கு போட்டு வச்சிருக்கிற, அதாவது ரூலிங் பிளான் அந்த கேபி சிஸ்டத்தில் வரக்கூடிய கிரகங்கள், குறிகாட்டுற கிரகங்களை எடுத்து இந்த ஆறில் ஏதாவது வருதா, பொதுவானது மூணு ரெண்டு வரலாம். அந்த மூணு கிரகங்கள் தான் உங்களுக்கு எந்த கேள்விக்கும் பதில் சொல்லும். அதில் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லும். அந்த மூணு கிரகங்கள் தசாபுத்தி நடக்கும்போது, உதாரணமாக எனக்கு சூரியன், புதன், சுக்கிரன் வந்துருச்சு. அந்த மூணு கிரகங்கள் பொதுவாக இருக்குது ரெண்டு லிஸ்ட்டுக்கும். அப்போ சூரிய தசையில், சுக்கிர புத்தியில், புதன் அந்தரத்தில் நடக்கும். இப்படி கண்டிப்பாக எக்ஸாக்டாக இன்னும் இது கூட என்ன அதுக்கு அந்தரத்துக்கு மேலே சூட்சுமம் அதுவும் பார்க்கலாம். அந்த கிரகங்கள் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து பதில் சொல்லலாம். பதில் இப்போ நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். எத்தனை பேர் அப்படின்னா அது கூட சொல்லலாம். இப்போ உதாரணமாக உங்களுக்கு எடுக்கும்போது கன்னிராசி வந்ததுன்னா, கன்னிராசி காட்டுச்சுன்னா ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பலகால் ராசி இதெல்லாம் இருக்கும். அதை டீப்பாக பார்க்கணும். இது சொன்னால் என்னை கண்டிப்பாக திட்டி போடுவாங்க. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு. இதை உபயோ உபயோகப்படுத்துங்க. இதில் சக்ஸஸ் ஆனு எனக்கு சொல்லுங்கள், அது ஒரு இன்பம். ஏன்னா இதில் வர்ற சக்ஸஸை கேட்டு தான் நான் சக்ஸஸாக பார்த்துருக்கேன் பல முறை. இருந்தாலும் நீங்களும் இதை உபயோகப்படுத்தணுங்கிறதுக்காக சொன்னேன். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பது ஐம்பத்தாறு தொண்ணூற்றி மூணு தொண்ணூறு தொண்ணூத்தாறு. இந்த நம்பர் பே பேளுமேட்டில் ரேணு அஸ்ட்ரோ Astrology ரேணு ஜோதிட நிலையம் அப்படின்னு வச்சுருக்கேன். இது numerology படி. அதனால் ரேணு ஜோதிட நிலையம், ரேணுக்கு நான் ரேணுகா தேவிக்கு மதிப்பு கொடுக்குதான்னு நினைக்காதீங்க, numerology அப்படி வருது. அதனால் எனக்குரிய numerology படி ரேணு ஜோதிட நிலையம்னு வச்சுருக்கேன். அதில் நீங்கள் இது பண்ணலாம். என்னை காண்டாக்ட் பண்ணாலும் இது சம்மந்தமாக டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கிளியர் பண்ணுறேன். ரொம்ப நன்றி எனக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்கு மிக மிக நன்றி. வணக்கம்
மிக அழகாக, அதாவது கேபி சிஸ்டத்தை பற்றி கோவையிலேருந்து வந்து நம்ம ஹரிராம் ஐயா, திரு ஹரிராம் ஐயா அவர்கள் சிறப்பாக பேசினார். அவர்களுக்கு நம்ம திருப்பூர் சகோதரி சார்பில் ஒரு சின்ன மரியாதை. வாப்பா. நமது கௌரவ அழைப்பாளராக பேலன்ஸ் தேடி ஆசிரியர் திரு சரவணன் சோமசுந்தரன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். வாங்க மேடைக்கு வாங்க. என்னங்க? உட்காரு உட்காரு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. பரவாயில்ல உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காரு. வாங்க.
ஐயா. நீங்களும் வாங்க.
வாங்க.
சேர்ந்து.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.